அயோத்தியைச் சேர்ந்த பெண் துறவி ஷிப்ரா பதக், வயது 38. அயோத்தி டு ராமேஸ்வரம் இடையே 4000 கிலோமீட்டர் புனித நடைபயணம் புறப்பட்டார். இவருடன் தந்தை, சகோதரர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இவர்கள் வரும் வழியில் சைவ, வைணவ கோவில்களில் தரிசனம் செய்கின்றனர். வழி நெடுகிலும் 10 லட்சம் எண்ணிக்கையில் மரக்கன்றுகளை நட்டு வருகின்றனர். இவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு வெள்ளி இரவு வந்தனர். அங்கிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் சென்றனர். பரமக்குடி சத்திரக்குடி இடையே சென்றபோது காரில் வந்த 8 பேர் கொண்ட கும்பல் ஷிப்ரா பதக்கை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஷிப்ரா பதக்கை தாக்கியது. காரை அடித்து நொறுக்கியது. காரின் முன்பு கட்டப்பட்டிருந்த ஸ்ரீராமர் படத்தை உடைத்து சேதப்படுத்திவிட்டு கும்பல் காரில் ஏறி தப்பியது. அப்பகுதி மக்கள் உதவியுடன் ஷிப்ரா பதக் சிங்காரத்தோப்பு போலீசில் புகார் கூறினார். 8 பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடுகின்றனர். பெண் துறவியை தாக்கிய சம்பவம் பரமக்குடியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெண் துறவிக்கு போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.